ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். என்னை ஆதரிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் இது ஹெல்ப் பண்ணுங்கள். நான் மிளகாத்தூள் ம இதை சொன்னேனே, மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் எல்லாம் அரைச்சி தரேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாமே ச இது பண்ணி தரேன். ஓகேங்களா? இன்றைக்கி என்ன டாபிக்னா, கணவன் மனைவி. கணவன் மனைவி என்ன, இப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து சின்னதுலேயே இறந்துட்டார். நாங்கள்லாம் ஒரு மூணு வயசு, என் தம்பி லாஸ்ட்டு மூணு வயசு, எனக்கு ஆறு வயசு அப்படின்னும் போது எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை எல்லாத்தையும் எங்கள் பாட்டி எங்கள் அம்மா வளர்த்தாங்க. அவங்க கணவன் மனைவின்றது உறவுன்றது ஒரு குறிப்பிட்ட காலம். அது இல்லாமல் எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றத நாங்கள் எல்லாருமே இந்த வயசு வரையும் இந்த வயசு வரையும் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது. அது சொல்லும் போது கூட கண் கலங்குது. அவங்க வாழ்க்கை மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. கணவன் இருக்கும் போதே மனைவி மனைவிக்கு அவங்க அவருடைய அருமை தெரியாது. மனைவி இருக்க இது இருக்கும்போது கணவனுக்கு மனைவியோட அருமை தெரியாது. அவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருக்கும் அப்போ தான் அதோடைய அருமையே தெரியும். இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், நல்லா அனுசரித்து அவர் சண்டை போட்டால் உங்கள் வாயை கொஞ்சம் அடக்கி வாசிங்க, சண்டை போடுங்க, தப்பான வார்த்தைகள் வந்தால் அப்போ அதை கேட்கலாம். ஓகேங்களா? அந்த ஆனால் அது எந்த டைமில் கேட்கணுன்னா, அவங்க கோவம் தணியுது பார்த்தீங்களா, அந்த டைமில் கேளுங்க. அதே மாதிரி மனைவி அவங்களுடைய கோவத்தை வெளியே எங்கேயுமே காட்ட முடியாது. அம்மா வீட்லேயோ இல்லை மாமியார்கிட்டயோ கிடையாது. தன் கணவன் கட்டின கணவன்கிட்ட தான் அந்த கோவத்தை காட்ட முடியும். அப்போ அந்த கோவத்தை அவங்க கொஞ்சம் கொட்டிட்டோம். கொட்டின பிற்பாடு அதுக்கப்புறம் அதை புரிய வைங்க, அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறமே அவங்களே உங்கள்கிட்ட வந்து சாரி கேட்டுருவாங்க. ஏன்னா பெண்களோட குணம் வந்து நிறைய பேருக்கு தெரியும், இறக்க குணன்றது. அதனால் இறங்கி வந்துடுவாங்க. ஒரு படி மேலே போனாலும் சறுக்குன்னு திரும்ப கீழே இறங்கி வந்து நின்றுவாங்க. அதை கணவன் மனைவின்றது ஒரு பெரிய ஒரு உறவு. அந்த உறவை வச்சு தான் பிள்ளைங்க, பாட்டன் பூட்டன் எல்லாருமே, பேத்தி பேரன் எல்லாம் வர்றது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி வந்து நம்ம வந்து இருக்கிற வரையும் நல்லா ஹாப்பியாக நல்லா பேசிக்கிட்டு, வீட்டுக்காரா காலையில் டீயை போட்டு கொடுத்தோமா, டிஃபன் போட்டு செஞ்சோமா, சாப்பாடு மதியானம் போட்டோமா, அப்போ பேசுங்க. ரெண்டு பேருமே பேச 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 ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, இவர் மனசில் என்ன இருக்குது, அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து ரெண்டு பேருமே புரிஞ்சுக்குவோம். நம்ம இந்த சமைச்ச தூக்கி போட்டோம் அவருக்கு, அதே மாதிரி அவர் வந்த காசை தூக்கி போட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம போகணும்னு நினச்சிக்கோங்களேன், அந்த உறவு நீடிக்காது. அந்த உறவு வந்து ஏதோ ஒரு லாங் டிஸ்டன்ஸில் போகிற மாதிரி தெரியும். அப்போ அந்த பிள்ளைங்களை மட்டும்தான் அந்த மனைவிக்கு ம மைண்டில் போகும், பிள்ளையாவது நமக்கு இதாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. கணவன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. ஓகேங்களா?
அதை வந்து நீங்கள் தவிருங்க. தவிர்த்துட்டு கணவனையும் பாருங்கள், பிள்ளைங்களையும் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் மனைவியை முதல்ல வேலைக்கு போகிறீங்க, வேலை இடத்துல டென்ஷன் ஆயிரம் இருக்கும். அந்த டென்ஷனை அந்த இடத்துல கழட்டி வாசலில் செருப்பை கழட்டி விடுற மாதிரி கழட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது மனைவிக்கிட்ட என்னென்ன பேசணுமோ பேசுங்க. அங்கே வேலையில் என்ன நடக்குதோ அதை கூட அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அவங்க சொல்யூஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு அதை க வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்கள். அவரும் அதுக்கேற்ற மாதிரி உங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் அந்த மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணி பாருங்கள். நிறையா வீட்டுங்களில் நான் எங்கள் வீட்டில் சண்டை நடக்காமல் இருக்காது, கன்ஃபார்ம் சண்டை எந்த வீட்லேயும் இல்லை. ஆனால் நான் கொஞ்சம் விட்டு கொடுப்பேன். அதே மாதிரி என் வீட்டுக்காரரும் எனக்கு விட்டு கொடுத்துருவாரு. நான் என் பிள்ளை மேலே கொஞ்சம் பாசம், அதை அப்படியே நாங்கள் எங்கள் ஃபேமிலி அப்படியே ஓட்டிக்கிட்டு வரோம். எங்கள் இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு இது கிடையாது. யாரை பற்றி நாங்கள் பேசுகிறதும் கிடையாது. நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் பேசிக்குவோம், நாங்களே விளையாண்டுக்குவோம். அப்படி நாங்கள் எங்கள் மூணு பேருக்குள்ளே எங்களை முடிச்சுக்குவோம். அதை தான் நான் நான் என்னுடைய அனுபவத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். என்னுடைய அனுபவம் கம்மி தான் இருந்தாலும் இதை நான் சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. கணவன் மனைவி சண்டை தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கோங்க. பிள்ளைங்க எதிர்க்க போட்டால் பிள்ளைங்க மைண்டு வந்து மாறும். குழந்தைங்கன்னா கண்டிப்பாக மாறும். அதுங்க என்னடா சீ அப்படின்னு ஆகி போயிடும். இப்போ இதே பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நிறையா அதுங்க வந்து மனசு ரொம்ப வேதனைப்படும். ஆம்பளை பிள்ளைங்க வந்து உள்ளே வச்சுக்கோங்க, ஆனால் வெளியே போன பிற்பாடு அதுங்களாம் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடுங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்குதுங்க. நம்மக்கிட்ட பேசும்போது அதை சண்டை நினச்சுன்னா அதுங்க ஒதுங்கி போக ஆரம்பிக்குங்க, உள்ளே போட்டு புழுங்குங்க. அதனால தான் சொல்கிறேன், சண்டையை குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு இருக்கிற இதை வந்து டைமிங்கை, நேரத்தை எல்லாத்தையும் நம்ம சாதகமாக பயன்படு, வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஓகேங்களா? வேஸ்ட்டு பண்ண இப்போ ரெண்டு பேர் பிஸ்னஸ் பண்ணணுன்னா கூட ரெண்டு பேரும் கலந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், அது சூப்பராக வரும். உண்மையும் சொல்கிறேங்க, நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை வச்சு தான் சொல்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸ் பண்ணி பாருங்கள், அது அவ்வளோ அருமையாக வரும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆளுன்னு இருந்துட்டோம் நம்ம குடும்பம் ரெண்டு மூணா ரெண்டு மூணாக ஆகிடும். அதனால தான் இது வந்து இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நாளைக்கு நம்ம வந்து இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம், நடந்து போய்கிட்டே இருப்போம். ஹார்ட் அட்டாக் வருது, எவ்வளோ பேர் பார்க்குறோம். போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகுது அப்படின்னும் போது அதுக்கப்புறம் அந்த அழுதோ புலம்பியோ அந்த போ பாடியை போட்டுட்டு அழுது ஓன்னு அழுதுட்டு அதுக்கப்புறம் கண்ணை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த அப்படி இப்படி போகிறது இதெல்லாம் வேண்டாம். இருக்கிற டைம், நேரம், காலம் எல்லாத்தையும் அனுசரித்து பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சண்டை வராமல் இருக்காதுங்க, சண்டை வரும். அதுக்கப்புறம் அந்த செக்ஸை தேடி ஆண்கள் வெளியே போக மாட்டாங்க, செக்ஸை தேடி லேடிஸ் வெளியே போக மாட்டாங்க. எப்படி அந்த குறுமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது, நம்ம வந்து வாழ்கிற வாழ்க்கை வந்து இன்றைக்கி கையில் இருக்குது, நாளைக்கு கையில் நம்ம கையில் தான் இருக்குதுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. யார் கையிலையுமே கிடையாது, அந்த கடவுள் கையில் தான் இருக்குது.
இறந்த பிற்பாடு நம்ம வெறும் சதை தாங்க. இந்த சதை சதையை கொண்டு போய் ஒன்று புதைச்சிட்றாங்க. புதைச்சா புழு வச்சிருது, எரிச்சா வெறும் அந்த எலும்பு கூடு வருது. இல்லையா அந்த கல் இதில் போட்டுறாங்க பாருங்கள், அது என்னது, கரண்ட் அடுப்பு. கரண்டை அந்த இதில் போட்ட பிற்பாடு வெறும் சாம்பல் தான் வருது. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச பிற்பாடு ஐயோ அப்பான்னு நீங்கள் பல வருஷம் நொந்து போனால் கூட ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. இருக்கிறத அனுசரித்து இருக்கிறத வாழுங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்திக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டில் யார் யார் வீட்டில் நடக்குதுன்றதை எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.